ஹல்லேலூயா. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். ஒன்று கொரிந்தியர் மூன்று ஏழு. ஆம், அன்பும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு பேசுகின்ற வார்த்தை என்னவென்றால், நம்ம என்னதான் பிரயாசம் எடுத்தாலும் விளைய செய்கிறவர் தேவன் ஒருவர் மாத்திரம்தான். வேதாகமத்தில் பவுல் என்ற ஒரு நபர் இருக்கின்றார். அவர் கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லா இடத்திலும் போய் விதைக்கின்றார். அவருக்கு உறுதுணையாக அப்போலோ இருக்கின்றார். பவுல் சொல்லுகின்றார், விதைக்கிற பவுலாலையும் இல்லை, நீரிடுகின்ற அப்போலோவாலையும் அல்ல, அதை விளைய செய்கின்ற தேவனாலே எல்லாமாகும். ஆம், தேவனுடைய பிள்ளைகளை, விளைய செய்ய வைக்கிறவர் தேவன் ஒருவர் மாத்திரம்தான். நம்ம என்ன பிஸ்னஸ் காரியங்கள், என்ன காரியங்கள் நம்ம செஞ்சாலும், அது குடும்ப காரியமாக இருக்கலாம் அல்லது கல்வியின் காரியமாக இருக்கலாம், எல்லா காரியத்திலையும், வேலையில், நம்முடைய ஊழியங்களில், எல்லாவற்றிலும் நாம் விதை விதைக்க முடியும், நீர் பாய்ச்ச முடியும். ஆனால் கர்த்தர் தான் அதை விளைய செய்ய வேண்டும். இந்த நாளில் விளைய செய்கின்ற தேவனிடத்தில் நம்மை சார்ந்து நம்முடைய வாழ்க்கையை ஆரம்பிப்போம். கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஆமென்.